ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் பேரை வேறு வச்சுட்டு ஒருத்தர் நாஸ்தி பண்ணிட்டு இருக்கிறான் பரதேசி. தலைவரே, நீங்கள் கோச்சிக்காதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, சரிங்களா? சில எச்சை அப்படி தான் இருக்குது. சும்மா நம்ம எவன்டா கிடைப்பான், எவனை போட்டால் வியூஸ் போவேன், நம்மளை பற்றி போடுவான். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு நல்லா வியூஸ் போச்சு, நம்மளை பற்றியே போட்டுகிட்டே இருப்பான். அப்புறம் வியூஸ் குறைஞ்சுன்னு நம்மளை பற்றியும் பேச மாட்டான். அப்புறம் மறுபடியும் வேறு யாராவது கிடைக்கிறாங்களான்னு போய் பார்த்துட்டே இருப்பானுங்க. இவனுக்கு இதுதான் பொழப்பு, வேறு எந்த பொழப்பும் கிடையாது. இந்த ஒரு சேனலில் ஒரு பொண்ணு வந்து போட்டுருந்துச்சே, அப்பா உனக்கு ஒரு விவசாயம் தெரிஞ்சால் விவசாயத்தை பற்றி போடு, சாதனாக்கா சப்போர்ட் பண்ணி போட்டதுக்கு அந்த பிள்ளை அகைன்ஸ்டாக வந்து பேச்சு. நாங்கள் கேட்க தான் செய்வோம். அப்படியே விவசாயம்னா விவசாயத்தை பற்றி போடு, குக்கிங்னா குக்கிங், நாங்களும் ஆவலாக இருக்கோம். அப்போ உனக்கு சமைக்கவே தெரியாதா? இல்லை குக்கிங் சேனலில் கிடையாதான்னு கேட்குறேன். நாங்கள் தான் வந்து புதுசாக குக்கிங் சேனலை வந்து நீ போட்டு கிழட்டுணுமாங்க. யூடியூப்பில் கோடி கணக்கில் இருக்குது குக்கிங் பற்றி போட்டு. குக்கிங்னா என்னென்ன குழம்பு என்னென்ன விதவிதமாக கோடிக்கணக்கில் இருக்குது சேனலு. நாங்களாம் போட்டால் பார்க்க மாட்டாங்க மறுபடியும் வந்துட்டு. அவங்களாம் 8 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு விவசாயம் வச்சுக்கிறான், காடு எந்நேரம் பார்த்தாலும் விவசாய காட்டுக்குள்ள உட்காந்துக்கிறான். ஒரு வேளை போய் அங்கே சும்மா உட்காந்துக்கிறானா இல்லை உண்மையிலே வேலை பார்க்குறானான்னு தெரியல. வேலை பார்த்தா நீ வேலை பார்க்கறத எடுத்து வீடியோ போடுறா, எங்களுக்கெல்லாம் காடு தோட்டம்டா, இங்கே வர்ற யாரு காடுன்னே தெரியலடா, சும்மா கிடக்குறா, விவசாயம் பண்ணாமல் கிடக்குறா. அங்கே ஒரு கிணறு இருக்குது, நான் வேணா போய் காட்டுமா? இரு காட்டுறாரு. இங்க பாருப்பா, தெரியுதா? வழியே தண்ணி இருக்குது, தண்ணி தான், கிணறு ஃபுல்லாக தண்ணி இருக்குது. என் நாய்க்குட்டி பின்னாடியே வந்துருச்சு பாருங்க. வழியே தண்ணி இருக்குது, ஃபுல்லாக காட்டு தான், விவசாயம் பண்ணாமல் கிடக்குது. தண்ணியெல்லாம் இருக்குது. நினச்சிருப்பாங்க தண்ணி இல்லாமல் சும்மா காடு போட்டு வச்சுருக்காங்கன்னு. அவங்க அவங்க வாழ்க்கையில் அவங்க நடக்குது, அவங்க வீடியோ போகிறாங்க. உங்களுக்கு என்னடா பிரச்சனை? வலிக்குது உனக்கு போகிறதுக்கு வக்கிலே மூடிட்டு இருங்களடா கருமோ. சார் இதான் கிணறு, கிணத்துலேருந்து தண்ணி ஃபுல்லாக கிடக்கு பார்த்தியா? இப்படிலாம் எங்களுக்கு இருந்தால் நாங்கள் அதை பற்றி வீடியோ போடலாம். பணம் காசு இருந்தால் ஏதாவது ஒரு தொழில் பண்ணி போடலாம். ஏதாவது இருந்தால் நாங்கள் ஏதாவது இருந்தால் நாங்களும் பண்ணிகிட்டே இருப்பேன். எதுவும் இல்லாதனால தான் நாங்கள் யூடியூப் சேனல் போட்டு வீடியோ போட்டிருக்கிறோம். அதையும் வந்து எச்சா மாதிரி பிடுங்கி தின்னு எங்கள் கண்டென்ட்டு அப்படியே எடுத்து பேசி வீடியோ போட்டு சம்பாதிக்கிறேன் நாயே, நீ எல்லாம் போய் சாவுடா. நல்லா பாவம்டா அவர். அவர் ஏன்டா டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க மனுஷனை போட்டு? என் பேரை கூட மென்ஷன் பண்ணடா. மென்ஷன் பண்ண உடனே வந்து நீயும் ஏதோ சொல்லுவீங்களே சாமிங்களா உங்க. அதுதான் அவர் சொன்ன மாதிரி தான் கரெக்டாக. நான் எங்கள் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க. அந்த பாப்பா சொன்னேன், நீ கேட்டுக்கோப்பா, விவசாயம் எந்த விவசாயத்தை பற்றி போடு, cooking channel cooking சேனல்லாம் ஆல்ரெடி லட்சக்கணக்கில் இருக்குது. நாங்கள்லாம் போட்டு பார்த்து வியூஸ் போகாமல் தான் மாற்றி மாற்றி கண்டென்ட் போட்டுருக்குறோம். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்கள், போதுமா? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள். அடுத்தவங்களை பற்றி பேசாத போது நிப்பாட்டுங்க. எங்களையும் இல்லை, யாரை பற்றியும் பேசாதீங்க. உங்கள் வேலை என்னமோ உங்களை இதை பட்டு பாருங்க, ஓகேவா?